மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் ponmudi அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன், ஏன்னா அவர் நிரபராதி அப்படின்னு கோர்ட் சொல்லலை அப்படின்னு ஆளுநர் அவர்கள் சொல்லியிருந்தார். அதற்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருந்தாங்க. அந்த மனு மீது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு இன்றைக்கு ஆளுநருக்கு சரமாரியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. அதில் குறிப்பாக என்ன செய்து கொண்டிருக்கிறார் ஆளுநர், உச்சநீதிமன்றத்தோடு விளையாட வேண்டாம், அது போன்ற கேள்விகள் எழுப்பியிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, 24 மணி நேரம் கெடு விதித்திருக்கிறாங்க. ஆளுநருக்கு எதிரான உச்சநீதிமன்ற நிலைப்பாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆளுநர் செய்வதெல்லாம் ஒரு சாதாரண பாஷையில சொல்ல அழிச்சாட்டியம். ரொம்ப ரொம்ப அசிங்கமான ஒரு அரசியல், அரசியல் சாசன அத்துமீறல். அவர் தன் கடமையை செய்ய தவறுகிறார். இப்படி போய் என்னை அடிச்சுட்டாங்க பாருங்க என்று ponmudi கொடுக்கக்கூடிய அல்லது இந்த வழக்கை விட என்ன கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அரசு அவருக்கு எதிராக கோ வாரண்டோ என்கிற என்ன தகுதியில இவர் ஆளுநராக இருக்கிறார் என்கிற வழக்கை போட்டிருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனால் தொடர்ந்து இந்த தவறை அவர் செய்து வருகிறார். இதற்கு முன்பாக உங்களுக்கு செந்தில் பாலாஜி விஷயங்களில் அந்த இதை பார்த்திருப்பீங்க. ஸோ இவர் முடிவு செய்வதற்கு என்று ஒன்றில்லை. முடிவு செய்வது அமைச்சரவை. விரும்பினாலோ விரும்பாவிட்டாலும் அதை ஏற்க வேண்டிய கடமை ஆளுநருக்கு இருக்கிறது. ஆளுநர் தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய எந்த வித அதிகாரமும் அவருக்கு இல்லை. ஆனால் அது வழக்கு நீதிமன்றங்களில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நீங்க எந்த மாதிரி வழக்கை கொண்டு போகிறீர்களோ அந்த வழக்குக்குரிய தீர்ப்பை மட்டும் சொல்லி நிறுத்தி கொள்வது ஒரு நீதிமன்ற நடைமுறையாக இருந்து வருகிறது. அப்போ ஆளுநருடைய தவறுகளை விமர்சிக்கக்கூடிய அல்லது எதிர்க்கக்கூடிய நாம் அந்த விஷயங்களுக்கான ஒரு வழக்கை தொடுத்திருக்க வேண்டும். இத்தனை ஆண்டு காலமாக தமிழ்நாடு அரசு இந்த ஆளுநரை இப்படியான சித்து விளையாட்டுகளுக்கு விட்டு வைத்துள்ளது தமிழ்நாடு அரசின் சட்ட ரீதியான இயலாமை அப்படிதான் நான் பார்க்கிறேன். இதை நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு வர்றேன். ஆளுநர் செய்வது தவறு, ஆளுநர் செய்தது கண்டிக்கத்தக்கது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இப்படித்தான் சொல்லி இருப்பார்கள் என்று அவர்கள் தலையில் அவர்கள் மூளையில் சென்று உட்கார்ந்து கொண்டு கருத்து தெரிவிக்கக்கூடிய உரிமை அவர் கிடையாது. இதன் மூலமாக நீதிமன்றத்தின் சுதந்திரத்தையும் அவர் மீறி இருக்கிறார். ஆளுநர் என்பவர் மக்களால் தெரிவு செய்யப்படாத ஒரு நபர். ஆளுநர் என்பவர் ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரின் செயலர், அதாவது அவர் சொல்லி செய்யக்கூடிய ஒரு செயலை அரசியல் சாசன அமைப்புக்கு உட்பட்டு செய்யக்கூடியவர். அப்படி என்றால் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்களுடைய கருத்துக்களை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கக்கூடிய எக்ஸ்ட்ராடினரி பவர், மகாராஜா மாதிரியான செயல்பாடுகள் அவர் செய்வது என்பது அரசியல் சாசன விதிமீறல். இது கண்டிக்கத்தக்கது.
இன்னொரு புறம் உச்சநீதிமன்றம் வந்து இடிக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இடியுடைய விசாரணையை வந்து விரைந்து முடிக்கணும், 90 நாட்களுக்கு மேலே சிறையில் இருக்கிறவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கறத வந்து தடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. வழக்குகளை விரைந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த நடவடிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு வரேன். இடியோட நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா விம்ஸ் அண்ட் ஃபேன்சி, அவங்க விரும்பும் போது சோதனை நடத்துவாங்க, விரும்பும் போது. இப்போ செந்தில் பாலாஜி வழக்கில் கூட இத்தனை ஆண்டுகளாக அந்த வழக்கிலிருந்து இவர்கள் ஜாமீன் கொடுக்காத தன்மை என்பது ஒரு அடக்குமுறை தன்மை தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல இன்னொரு அடிப்படையா இன்னொன்னு பாருங்க. சாதாரண குற்றவியல் வழக்குகளில் ப்ராசிக்யூஷன், அரசு தரப்பு ஒரு நிரபராதியை குற்றவாளி என்று நிரூபிக்க வேண்டிய கடமை. அந்த கூண்டில், குற்றவாளி கூண்டில் இருப்பவரை நீதிமன்றம் நிரபராதி என்று தான் பார்க்கும். ஆனால் அவர் குற்றம் செய்தவர் என்பதை ஆதாரங்களோடு நிரூபிக்க வேண்டிய கடமை அரசு தரப்புக்கு இருக்கு. ஆனால் இடியோட வழக்குல பார்த்தீங்க அப்படின்னா, நான் நிரபராதி என்று குற்றம் சாட்டப்பட்டவர் அவரே அவரை நிரூபித்துக் கொள்ளணும். ஏனால் சார்ஜ் ஷீட் போட்டாலே அவர் குற்றம் செய்தவர் என்று நீதிமன்றம் பார்க்கும். குற்றவாளி கூண்டில் உள்ளவரை விசாரணையின் போது நீதிமன்றம் நீங்க தப்பு செய்திருக்கீங்க, என்ன சொல்றீங்க அப்படிதான் பார்க்கும். அப்ப இல்லைங்க நான் தப்பு செய்யல, இதை பாருங்க என்று தனது கணக்கு வழக்குகளின் நேர்மையை எடுத்து காட்டி தன்னை நிரபராதி என்று காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்படிப்பட்ட வழக்குகளில் ஆண்டுக்கணக்காக ஜாமீன் கொடுக்காத தன்மை ஏன்? இதுதான் என்னுடைய கேள்வி. இது நீதிமன்றத்துக்கே என்னுடைய கேள்வி. தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை இடி சொல்லுவார்கள், ஆனால் தீர்மானிக்க வேண்டிய இடத்தில் இருப்பது நீதிமன்றம். நீதிமன்றம் இப்படிப்பட்ட எப்படி இப்போ உதாரணமா வந்தால் சாட்சிகளை கலைத்து விடுவார்கள் என்று ஒன்று சொல்றாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல. நான் ஒரு வழக்கறிஞராக இருந்தாலும் ஒரு சாதாரண குடிமகன் அளவுக்கு கேட்குறேன் இந்த கேள்வியை, நல்லா கவனிங்க. அனைத்தும் ஆவணங்கள். இப்போ ஒரு PMLA சட்டம் என்று சொல்லக்கூடிய பணச்சலவை சட்டம், இப்போ தவறாக சம்பாதித்த பணத்தை நேர்மையாக சம்பாதித்தது போல் கணக்காட்டுறேன் நான், அதனால தான் என் மீது குற்றச்சாட்டு, சரிங்களா? அப்போது எல்லாமே எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு எல்லாமே என்னுடைய ஆவணங்கள்.
இப்போ என்னுடைய ஆவணங்களை வைத்து தான் நீங்கள் என் மீது குற்றம் சாட்டுறீங்க. தம்பி நீ ஒழுங்காக சம்பாதிக்கல, தவறாக சம்பாரிச்சிருக்க, இந்த இடத்துல ஏமாற்றி சம்பாரிச்ச மாதிரி கணக்காட்டி இந்த தொழிலை செய்கிற, இதுக்கு என்ன சொல்கிறன்றது தான் கேள்வி. விளக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அப்போ இதில் எதை கலைப்பது, எந்த சாட்சியை இதில் கலைக்க முடியும்னு நீங்கள் சொல்றீங்க? இது ஒன்றும் கண்கண்ட சாட்சியை வைத்த ஒரு கொலை நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு தெருவே போகிற வர ஒருத்தர் கூட பார்த்துருக்கலாம், அவர் சாட்சியம் சொல்லலாம். அவர் பார்த்ததை மறுத்தார்னா அது ஹாஸ்டைல் விட்னஸ்ன்ட்டு சாட்சி இல்லைன்னு அவர் விடுதலை செய்யப்படலாம். ஆனால் இடி வழக்கில் எதற்காக இப்படி சொல்றாங்க, சாட்சியை கலைத்து விடுவார், அதை கலைத்து இது வந்து எனக்கு புரியாத ஒரு அம்சமா இருக்கு. ஸோ எனது ஆவணங்களை நான் நேர்மையாக சம்பாதித்தேன் என்று நான் தான் நிரூபிக்கணும் ஒன்று. இரண்டாவது, இந்த ஆவணங்கள் எல்லாமே ஏற்கப்பட்ட ஆவணங்கள், வங்கி கணக்குகள். மூன்றாவதாக PMLA சட்டப்படி கொடுக்கக்கூடிய ஒப்புதல் வாக்குமூலம் என்பது ஏற்கப்பட்ட வாக்குமூலமாக, அதாவது அட்மிஷனாக தான் கருதப்படும். ஸோ அதிலிருந்தும் நான் மாற்று கருத்து சொல்ல முடியாது. அப்போ எல்லாமே ஒரு க்ளோஸ்டு சாப்டரா உள்ள இடி வழக்கில் ஆண்டு கணக்கில் ஜாமீன் கொடுக்காத நிலை என்பது ஏன்? இதை நீதிமன்றம் பரிசீலிக்கணும். அப்போ நீதிமன்றம் ஒரு முதல் ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்னா அது வரவேற்கத்தக்கது. அமலாக்கத்துறைக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க என்பது வரவேற்கத்தக்கது. ஆனால் இனி வரும் காலங்களில் ஆண்டு கணக்கில் ஜாமீன் கொடுக்காமல் இருப்பது என்பது மனித உரிமை மீறல் என்பதை நீதிமன்றம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து.
அதிமுகவின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் இன்று அறிவிக்கப்படுறதா இருக்குது, அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர் வீட்டில் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்துகிறாங்க. அதாவது இதற்கு முன்பாக 2021 வருமான வரித்துறை சோதனை நடத்துகிறாங்க. அந்த RK நகர் இடைத்தேர்தலில் அந்த குட்கா வழக்கு விஷயங்களில் வந்து வருமான வரித்துறை சோதனை நடத்துகிறாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை கூட சோதனை நடத்துகிறாங்க. இது அதனுடைய தொடர்ச்சியாக அந்த அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்படுறதா சொல்லப்படுதில்லை. நேற்று தான் அந்த கூட்டணிகளுடைய இறுதி செய்யப்பட்ட நிலையில் இன்று இந்த அமலாக்கத்துறை சோதனையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நடைமுறையாக மாறிவிட்டது. இதுல சமீபத்தில் வந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விஷயத்துல இருந்து நீங்க பாருங்க, அமலாக்கத்துறை யார் யார் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதோ அவர்களை அடக்கி ஒடுக்கி தங்கள் பக்கம் கொண்டு வருவதை மோடி ஆட்சி தொடர்ந்து இந்த 10 ஆண்டுகளாக செய்து வந்துள்ளது அப்படிங்கிறதுக்கு நிரூபணம் தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட் வழக்கில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. அதே போலதான் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான விஜயபாஸ்கர் மீதான அமலாக்கத்துறை ரெய்ட்.
நம்ம என்ன சொல்றோம்னா, அமலாக்கத்துறை இருக்கக்கூடாது, அவங்க சோதனையிடக்கூடாதுன்றதல்ல நம்முடைய வாதம். ஒரு சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய முகாந்திரம் இருப்பது உண்மை என்றிருந்தால், இத்தனை ஆண்டுகளாக அந்த செயல்பாடுகளை நிறுத்தி வைத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி தேர்தலில் தன் பலத்தை தான் நிரூபிக்கப் போகிறது என்கிற நேரத்தில் இதை செய்கிறார்கள் என்றால், இது ஒரு உள்நோக்கம் கொண்ட தவறான அரசியலுக்கு அரசு எந்திரங்களை பயன்படுத்துகிற ஒரு ஆட்சி. இது ஜனநாயகம் அல்ல, அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, மோடி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தில் இருந்தார். தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகும் தமிழகத்தில் தான் பிரச்சாரம் மேற்கொண்டார். போதுமான அளவு அந்த வரவேற்பு இல்லை தமிழ்நாட்டு மக்களிடையே அப்படின்னு மோடி கொஞ்சம் அப்செட்டில் இருக்காருன்னு சொல்லப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து தான் அந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விசிகால ஆதவ் அர்ஜுனா மீதான அந்த ரைடு, ராமநாதபுரத்தில் போட்டியிடக்கூடிய இந்திய முஸ்லீம் லீக் நவாஸ்கனி அவருடைய வீட்டில் ரைடு, இது போன்ற தொடர்ச்சியான ரைடுகள் ஒரு மக்களிடையே இதை வந்து ஒரு அப்பட்டமாக தெரியுது இல்லையா? இதை வந்து மக்கள் பார்க்க மாட்டாங்கன்னு பாஜகவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, மக்கள் பார்க்கிறார்கள் என்று தெரியும். ஆனால் மக்களுக்கு தினசரி வேலைகளில் அதே நேரத்தில் அவர்களுடைய அடிப்படை உணர்வுகளை தூண்டிவிட்டு, கலவரத்தை தூண்டிவிட்டு, பிரிவினையை தூண்டிவிட்டு, அவர்களுடைய கவனத்தை திசை திருப்பி வைத்து இப்படிப்பட்ட பணிகளை செய்கிறார்கள் என்று அர்த்தம். இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மீடியாக்கள் அப்படி இல்லை. மோடி பேசுவதையோ அல்லது மோடியுடைய மேடையில் யார் யார் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மீடியாக்கள் இப்படிப்பட்ட இந்திய ஜனநாயக நிர்வாகங்கள் தவறாக பயன்படுத்தப்படுவதை விமர்சிப்பதில்லை. அதுதான் இங்க வர்ற ஒரு கொடுமையான விஷயம். மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்களுக்கு நல்லா தான் தெரியுது. மக்களுக்கு நல்லாவே தெரியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு அணிவகுத்திருந்தால் இந்த ரெய்டு நடந்திருக்காது என்பது சாதாரண மக்கள் வரைக்கும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் என்ன செய்துட்டாங்கன்னா, இதுதான் சகஜம் என்கிற நிலைமையை கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் டேஞ்சர், அதுதான் ஆபத்து. இப்படிதான் ஆட்சி நடக்கும். அப்படின்னா கவர்மெண்ட்ல இருக்கும் சும்மா இருப்பானா, நீ பேசிட்டு போயிட்டா. ஒரு சாதாரணமாக ஒரு மாமூல் கொடுக்கிற ஒரு ரவுடியை தொல்லை கொடுக்காத போலீஸ், மாமூல் கொடுக்காத ரவுடியை தொல்லை கொடுக்கிற போலீஸ் என்கிற நிலைமை மாதிரி ஒட்டுமொத்த இந்திய நிர்வாகத்தையும் கொண்டு வந்து நிறுத்தி விட்டு இருக்கிறார்கள். இந்த பாரதிய ஜனதா கட்சி RSS ஆட்சியில் என்ன நடந்திருக்கிறது என்றால், ஜனநாயகம் கிடையாது, அராஜகம். ஆனால் அராஜகமாக இருப்பதுதான் ஆட்சியினுடைய இயல்பு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஆதவ அர்ஜுனா கதையை எடுத்துக்கலாம். இப்போ ஆதவ அர்ஜுனாவுக்கு எதிராக அவங்க என்ன பேசுறாங்க? மார்டின் குடும்பத்தை சேர்ந்தவர்னு பேசுறாங்க. எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல நமக்கு என்ன தெரிய வந்தது? 1000க்கும் மேற்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய்களை அந்த குடும்பத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. இப்போ அந்த குடும்பத்திலிருந்து ஒருவர் மார்டினுடைய மகன் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்திருக்கிறார்.
அந்த குடும்பத்திலிருந்து ஒருவர் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியில் இருக்கார். ஸோ அந்த குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் எங்களோடு தான் இருக்க வேண்டும். அங்கிருந்து ஒருவர் எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு போகலாம், அவரை அடக்குவோம் ஒடுக்குவோம் என்பதுதான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிரான செயல். இது ஒரு நேர்மைக்கான செயல் அல்ல. நம்ம என்ன சொல்றோம்னா, மார்ட்டின் குடும்பத்தின் மீது சோதனையிடுவது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அவருக்கு இத்தனை கோடிகள் எப்படி வந்தது என்று இருந்து மக்களுக்கு சொல்லுங்கள், வேண்டான்னு சொல்லலை. ஆனால் அவர் மீது ரெய்டு நடத்திவிட்டு தன் கட்சிக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை வாங்கி வைத்துக் கொண்டு அந்த குடும்பத்தில் ஒருவர் வேறு ஒரு அரசியல் கட்சியில் சேர்ந்த உடனே அவர் மீது ரெய்டு என்பது என்னன்னா, திருடர்கள் எல்லாம் என்னோடு இருங்கள், கொள்ளையடிப்பவர்கள் என்னோடு இருங்கள், எதிரியோடு போய் சேராதீர்கள் என்று சொல்ல வருகிறார்களா என்கிற ஐயத்தை தான் பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்துகிறது. இதுவரை வெக்கம் இல்லாம செய்யறாங்க, பெருமையா செய்யறாங்க. பாத்தீங்களா நாங்க எப்படி செய்யறோம், எல்லாரையும் அடக்கி ஒடுக்கி இல்லாம செய்யறோம் எல்லா பணக்காரர்களையும். இப்போ உதாரணமா தமிழ்நாட்டில் கல்வி தந்தைகள், ஒவ்வொரு கல்வி தந்தைகளும் இப்ப எங்க போய் சேர்ந்திருக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சியில. ஒவ்வொரு ஒரு குடும்ப ஆட்சி நடத்திய வாரிசுதாரர் அரசு நடத்திய மாதிரியான இப்போ தமாக போன்ற கட்சிகள் எங்கே போய் நின்று இருக்கின்றன? பாரதிய ஜனதா கட்சியில் நின்று இருக்கின்றன. சாதியம் பேசிய கட்சிகள் எங்க போய் நின்று இருக்கின்றன? சமத்துவம்னு பேரை வச்சுக்கிட்டு சாதி அடையாளத்தை ஊதி பெருசாக்கக்கூடிய அளவில் இருந்தவங்களும் பாரதிய ஜனதா கட்சியில் ஐக்கியமாயிட்டாங்க. இப்படி பல கட்சிகளை விழுங்குறாங்க. இப்போ சரத்குமார் கட்சி ஏன் சேர்ந்தது என்று மக்கள் என்ன பேசிக் கொள்ளுகிறார்கள்? சரத்குமாரின் மகள் மீது NIA summon அனுப்பினார்கள், ட்ரக் விஷயமாக சோதனை நடத்த விசாரிக்க வந்தார்கள். உடனே அந்த கட்சி கலைக்கப்படுது பாரதிய ஜனதா கட்சிக்கு. இவைகளை இயல்பு என்று காட்டுறாங்க பாருங்க, அதுதான் ஜனநாயகத்துக்கு டேஞ்சர். இந்த விஷயம் இயல்பல்ல, இது ஆபத்து என்கிற அவசர உணர்வு மக்களுக்கு வரணும்.
இல்லை, ஒருபுறம் அதிமுக அவர் இபிஎஸ் சொல்கிறாரு, அதிமுகவுக்கு இதனால் எந்த நெருக்கடியும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த இடி ரைடு அமலாக்கத்துறை மூலமாக என்ன மாதிரியான நெருக்கடிகளை ஏற்படுத்த விட முடியும் தேர்தல் சமயத்தில் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
செயல்பட விடாமல் செய்வது. இப்போ என்னன்னா, இடி ரெய்டு, அவரோட வங்கி கணக்குகளை முடக்குவது, தேர்தல் நேரங்களில் அவர்களை செயல்பட விடாமல் கவனத்தை திசை திருப்புவது, பணமுடை ஏற்படுத்துவது, இவர்களை எதிர்த்து கொண்டால் நம்மிடம் ஒரு பைசா கூட இருக்காது என்று அவர். இப்போ உதாரணம் உங்களுக்கு டிடிவி தினகரன் தான் உதாரணம். டிடிவி தினகரன் மீது எத்தனை அட்டாக் நடந்தது, அவர் எந்த அளவு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பு பேசினார், இன்னைக்கு எங்க போய் நின்று இருக்கார் பாருங்க. இன்றைக்கு எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தா போறோங்க, ஒன்னே போறோம், ஏங்க ரெண்டு கொடுக்குறீங்கன்ற தொங்குகிற நிலைமைக்கு தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளுகிறார். பின்னணி என்ன? அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை என்ன செய்கிறது? அவர்களுடைய சொத்தை முடக்கம் செய்திருக்கிறது, வங்கி கணக்குகளை முடக்கம் செய்திருக்கிறது. அப்போ அவர்களால் செயல்படவே முடியவில்லை.
இப்போ விஜயபாஸ்கருக்கு எதிரான இந்த செயல் என்ன சொல்ல வர்றாங்க? வேலுமணிக்கு த்ரெட் கொடுக்குறாங்க, தங்கமணிக்கு த்ரெட் கொடுக்குறாங்க, அல்டிமேட்டா எடப்பாடியாருக்கு த்ரெட் கொடுக்குறாங்க. அதன் மூலம் என்ன சொல்றாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமாக போல, டிடிவி தினகரன் கட்சி போல பாரதிய ஜனதா கட்சியில் ஐக்கியப்படுத்த முயற்சிக்கிறார்கள். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதிலிருந்து எதிர்த்து நின்று செயல்பட்டு நின்றால் மட்டுமே அது ஒரு கட்சியாக இருக்க முடியும். அப்படி இருந்தால் மட்டுமே அது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மையாக இருக்கும். பணத்திற்காக அல்லது குறுகிய கால நன்மைக்காக பாரதிய ஜனதா கட்சியின் மிரட்டல்களுக்கு அடிபணிந்தால் அது இத்தனை ஆண்டு காலம் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு ஆட்சிக்கு அமர்த்தப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ் மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாகத்தான் அமையும். இதுதான் என்னுடைய கருத்து.
நன்றி சார். நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி.